ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ்களோட பர்த்டே கிஃப்ட்டோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து வாய்ஸ் வந்து கொடுத்துருந்தேன், கொஞ்சம் கிளியராக இல்லை, அதனால் வந்து நான் மறுபடியும் நான் வந்து வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கிஃப்ட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களோட கிஃப்ட்டு வந்து மோதிரம் தான். ஸோ இதோட ஃபுல் வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து இருக்குது, மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். கிளியராக தெரியுதா இல்லையான்னு தெரியலை. இந்த மோதிரம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போல்லாம் தங்க விலை ரொம்ப ரேட் அதிகம்தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக காசு வந்து சேர்த்து வச்சு ரெண்டு பேருக்குமே வந்து ரிங்கு வந்து வாங்கினோம். தம்பிக்குமே பார்த்திங்கன்னா ரிங்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. ஸோ ஒரு மிஸ்டேக் ஆச்சு, நாங்கள் வந்து கிஃப்ட்டு வாங்கினோம், ஆனால் குட்டீஸ்களுக்காக நாங்கள் வந்து கையில் வந்து போட மறந்துட்டோம். எப்போதும் அப்படிதாங்க, ஏதாவது ஒன்று வந்து மறந்துடுவோம். ரொம்ப ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்த டென்ஷனில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு கேக் கட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் நாங்கள் ரிங் போடவே மறந்துட்டோம். எங்களை மாதிரி நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை மறந்துருப்பீங்களா அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பாருங்களேன், கிஃப்ட்டு வந்து ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பர்த்டே முடிஞ்ச உடனே நாங்கள் நைட்டு உட்காந்து வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஏன்னா இதுக்கு மேலே வச்சுருந்தோம் அப்படின்னா குட்டீஸ் கண்டிப்பாக வந்து அதை பிரித்து பார்த்துருவாங்க. அப்புறம் நாங்கள் யார் கொடுத்தா அப்படின்ட்டு நாங்கள் வந்து அதை நேம் வந்து பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு நேம் சரியாக வந்து தெரியலை. ஆனால் இந்த மாதிரி வந்து பாக்ஸு குட்டீஸ் வந்து அடிக்கடி வந்து கேட்டே தான் இருந்தாங்க. நான் தான் கொஞ்சம் லேட்டாக வாங்கி கொடுப்போம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரெண்டு செட்டு வந்து எனக்கு வந்து கிஃப்டாகவே வந்து வந்துருச்சு. எல்லாமே இருக்குது, அதாவது ஏ டு செட்டு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பத்திரமா வந்து வைக்கணும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஒன் இயருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். அதுக்கு மேலேயுமே நான் வந்து வச்சு வந்து கொடுத்துக்கிடலாம். இது பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு தான். இவங்க கொடுத்தவங்க நேமும் எனக்கு வந்து தெரியலை, கிஃப்டில் வந்து நேம் வந்து எழுதலை. இது பாப்பாவுக்கு வந்து பொம்மை செட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. அவளுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. தம்பிக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பாக்ஸு, எப்பயும் போல் வந்து கலர் பென்சில், அப்புறம் எரேசர் எல்லாமே செட்டாக தம்பிக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது ரெண்டு பேர்த்துக்குமே. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம விஜினாக்கா ஃபேமிலி, மீனா, ஜெனி, பவி மூணு பேரும் வந்து கொடுத்த கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? நான் பாப்பாட்ட கேட்டேன், இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லு அப்படின்னு. பாப்பா சொன்னால் ஆல்ரெடி கிஃப்ட்டை வந்து அவள் வந்து தொட்டு பார்த்துட்டு இது வந்து கண்டிப்பாக ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ அவள் கெஸ் பண்ணது கரெக்டாக தான். சூப்பராக வந்து Black colour and lavender colour வந்து ஃபேண்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி பாப்பா வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்கா, ஆனால் இப்போல்லாம் வந்து போட்டதில்லை. செம்மையாக இருக்குது. என்ன கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. ஸோ வச்சு நம்ம வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம வந்து போட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்குது. Thank you so much விஜயனாக்கா family. அதுக்கப்புறம் இந்த கிஃப்ட்டு பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்த கிஃப்ட்டு தான். அது பாப்பாவுக்கு, இது வந்து தம்பிக்கு. போன வருஷம் பர்த்டேக்கு பார்த்திங்கன்னா நிறைய வந்து டாய்ஸு, அதுக்கப்புறம் கார்லாம் வந்தது. நிறைய தம்பி வந்து வேஸ்ட் பண்ணிட்டான். ஸோ இந்த வருஷம் இந்த ஒரே ஒரு கார் மட்டும்தான் அவனுக்கு வந்து கிடச்சிருக்கு.
சூப்பராக இருக்குது. அவனுக்குமே ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டெடி பேருமே வந்து யார் கொடுத்தான்னு தெரியலை, அவங்க ஃப்ரெண்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேக் அடுத்த பாக்ஸு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலர் செட்டு சேம் எல்லாமே வந்து அதுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் மொத்தம் மூணு பாக்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்டு யார் கொடுத்தான்னா நம்ம சபீனா சேச்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன கொடுத்தாங்கன்னு பார்க்கலாமா? எனக்கு பிடிச்ச வந்து சாக்லேட் பாக்ஸ் தான். ரொம்ப ரொம்ப வந்து எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா இதை வந்து குட்டீஸ் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து மேக்ஸிமம் சாக்லேட்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கவே மாட்டேன், ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஸோ அதனால் சேச்சி.
Thanks.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம அனிதாக்கா ஃபேமிலி துஷ்யந்த் இசானிகா சார்பாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இந்த கிஃப்ட்டு வந்து பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்ச கிஃப்ட்டு. ஹேண்ட்பேக்கு தான், செம்மையாக இருந்தது. பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, எனக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லானது தான். நானுமே அதை யூஸ் பண்ணிக்கிறவேன்னு நினைக்கிறேன். எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து மொபைல் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிஃப்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருந்தது. யார் கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சௌமியா ஃபேமிலி ஆதி அச்சு குட்டீஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? செம்ம வெயிட்டுங்க இந்த பாக்ஸு. எல்லாமே கலர் பென்சிலு, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் கலரு, க்ரையான்ஸு எல்லாமே. இந்த பாக்ஸ்லாம் நான் பத்திரமா நான் வந்து வாங்கி வைக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இப்போதைக்கு அவங்க கொடுத்த மனுஷங்களேன் எல்லாமே அவங்க வந்து யூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணிடுவாங்க. செம்மையாக இருக்குங்க அந்த கிஃப்ட்டு. நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப ரொம்ப வந்து thank you so much Soumya. ஏன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டு தான். எதுவுமே வந்து வேஸ்ட்டான கிஃப்ட் அப்படிலாம் கிடையாது. குட்டீஸ்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்ச கிஃப்டாக தான் இருக்குது. ஸோ இந்த கிஃப்ட்டு யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதே தான் துஷ்யந்த் இசானிகா கிஃப்ட்டு. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக் கொடுத்துருந்தாங்க. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸு. இந்த ஹாட் பாக்ஸை பார்த்த உடனே தம்பிக்கு வந்து எனக்கு இதில் தான் வந்து சாப்பாடு வேணும் அப்படின்ட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, நல்லா குவாலிட்டியாக செம்மையாக இருக்குது. தம்பிக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. So thank you so much அனிதாக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல தான் ஃப்ரெண்ட்ஸ், ரிப்பீட்டடாகவே வந்து கிஃப்ட்டு ஒரே மாதிரி தான் வந்தது. நான் அதான் வந்து வீடியோ வந்து சரியாக எடுக்கலை. டெடி பேர் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் வந்தது. ஏன்னா போன பர்த்டேக்கு நிறைய பொம்மை தான் வந்து கிடச்சிது. குட்டீஸ் அவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டு தான் வந்து கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து குட்டீஸ்களுக்காக வந்த கிஃப்ட்டு. ஏன்னா எல்லாமே ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரே சண்டை ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த பாக்ஸ் தான், உனக்கு அந்த பாக்ஸ் தான் அப்படின்ட்டு சண்டை. என்னை பார்த்தாலே தெரியும், அங்கே பாருங்கள் எவ்வளோ சண்டை. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா பர்த்டே முடிச்சுட்டு டயர்டில் உட்காந்து வீடியோ வந்து நான் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஒரு வழியாக வந்து சமாதானப்படுத்தியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.